மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒன்றான ஈராக் ஒரு இஸ்லாமிய நாடு. அங்க கடுமையான இஸ்லாமிய சட்டங்கள் பின்பற்றப்பட்டு வருது. இதற்கிடையே அங்க முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தம் பெரும் எதிர்ப்புகளை கிளப்பியிருக்கு. இப்போ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஈராக்ல பெண்களின் சட்டப்பூர்வ திருமண வயதை 9ஆக குறைக்கும் வகையில புதிய சட்டம் முன்மொழியப்பட்டிருக்கு. இப்போ அங்க பெண்களின் குறைந்தபட்ச திருமண வயது 18ஆக இருக்கும் நிலையில அதை 9ஆக குறைக்க ஈராக் சட்டத்துறை அமைச்சகம் இந்த மசோதாவை முன்மொழிஞ்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா குடும்ப விவகாரங்கள்ல மதபோதகர்கள் அல்லது நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு இரு தரப்புல யார் முடிவெடுக்கலாம் அப்படிங்கறது குறித்து குடிமக்களே தேர்வு செய்யவும் இந்த மசோதா அனுமதிக்குமா. அதே நேரம் மத போதகர்களுக்கு இது போல அதிகாரத்தை கொடுப்பது அப்படிங்கிறது வாரிசு உரிமை, விவாகரத்து மற்றும் குழந்தை பாதுகாப்பு விஷயங்கள்ல பெண்களின் உரிமைகளை மேலும் பறிக்கும் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துகிட்டு வருது. இந்த சர்ச்சைக்குரிய மசோதா நிறைவேற்றப்பட்டால் பெண்களின் திருமண வயது 9ஆகவும் ஆண்களின் திருமண வயது 15ஆகவும் குறையுமா. இது குழந்தை திருமணம் மற்றும் பெண்கள் மீதான சுரண்டல் அதிகரிக்கும் அப்படின்னு அச்சம் எழுந்திருக்கு. பெண்களின் உரிமைகள் மற்றும் பாலின சமத்துவத்திற்காக நடந்த பல தலைமுறை போராட்டத்தை இந்த சட்டம் சீர்குலைக்கும் அப்படின்னு எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. மனித உரிமை அமைப்புகள், பெண்கள் உரிமை குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசோதாவை கடுமையா எதிர்த்து சாடிட்டு வர்றாங்க. இது இளம் பெண்களின் கல்வி, உடல்நிலை மற்றும் நல்வாழ்வை கடுமையா பாதிக்கும் அப்படின்னு எச்சரிச்சுட்டு வராங்க. மேலும் பாத்தீங்கன்னா குழந்தை திருமணங்களால பருவகால கர்ப்பம், குடும்ப வன்முறை மற்றும் இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அச்சம் எழுந்திருக்கு. அதனால பாத்தீங்கன்னா ஈராக்ல 28% பெண்களுக்கு 18 வயதுக்கு முன்னாடியே திருமணம் நடப்பதாக யுனிசெஃப் அமைப்பு சொல்லிட்டு வராங்க. இந்த நேரத்துல இப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அது ஈராக்கை மேலும் பின்னோக்கியே நகர்த்தும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் அச்சம் தெரிவிச்சிட்டு வராங்க. கடந்த ஜூலை மாதம் இந்த மசோதா முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இருந்தாலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியதால இந்த சட்ட மசோதா திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டுச்சு. இந்த சூழல்ல இப்ப மறுபடியும் அந்த சட்ட மசோதாவை முன்மொழிஞ்சிருக்காங்க. இந்த முறை அந்த நாட்டு நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை ஆதரவு இருக்கக்கூடிய ஷியாக்களின் ஆதரவு இருப்பதால இது சட்டமாக நிறைவேறும் ஆபத்துக்கள் நிறையவே நிலவிட்டு வருது. அது மட்டும் இல்லைங்க, திருமணத்திற்கான வயதை குறைப்பதுடன் குடும்ப விவகாரங்கள்ல சிக்கல் ஏற்படும் போது அதை தீர்க்கும் அதிகாரம் மத போதகர்களுக்கு வழங்கப்படுமா. இதுவும் மிக முக்கிய சட்டமா பார்க்கப்பட்டு வருது. அண்ட் அது மட்டும் இல்ல, ஈராக்ல அனைத்து குடும்ப விவகாரங்களையும் சட்டத்துறையை விசாரிக்கும் அப்படின்னு 1959ல சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா அதை மாற்றி மத போதகர்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துகிட்டு வருது. இப்போ இஸ்லாமிய சட்டத்தை அமல்படுத்தவும் இளம் பெண்கள் ஒழுக்கமற்ற உறவுகள்ல செல்வதை தடுக்கவே இந்த சட்டம் முன்மொழியப்பட்டுள்ளதாக ஈராக் அரசு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா குழந்தை திருமணங்கள் இந்த பிரச்சனைகளை சரி செய்யாது அப்படின்னும் புதிய பிரச்சனைகளையே ஏற்படுத்தும் அப்படின்னும் எதிர்ப்புகள் கிளம்பிட்டு வருது. இப்போ இந்த மசோதாவை குறித்து பல ஈராக் பெண்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணுனா பெண்களுடைய உரிமை பறிக்கப்படும், அது மட்டும் இல்லாம 9 வயது சிறுமிக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு பல ஈராக் பெண்கள் இந்த அவலம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிட்டு வராங்க. சமூக வலைத்தளங்கள்ல பலவிதமான எதிர்ப்பு கோஷங்கள் எழுந்திருக்கு ஈராக்கை நோக்கி. 9 வயது சிறுமிக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இது இந்த மாதிரி முட்டாள்தனமான மசோதாவை இவங்க முன்மொழிஞ்சிருக்காங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பல எதிர்ப்பாளர்கள் வந்து கிளம்பி இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம தகவல் தினம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.